Good morning friends, இது உங்கள் friends police academy daily current அஃபேர்ஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்ல உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும், சரிங்களா? முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்க போகிறது என்னென்னா current affairs data plus school புக்கில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத அண்டர்லைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க முடியும் வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் ஒரு ஃபுல் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கோம். இது revision and full test batch என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தொடங்குது. இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு தேர்வுகளும் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் லிங்க் கொடுத்துருவேன், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முதல் நூறு மாணவர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுநூறு அப்படின்ற கட்டணம் மட்டும் வசூலிக்கிறோம். அதற்கு பிறகு அட்மிஷன் போகிற எல்லாருக்குமே பழைய கட்டணமான ரூபாய் ஆயிரம் வசூலிக்கிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமுள்ள மாணவர்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் ஷெடியூல் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம், வியூ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். சீனாவினுடைய தியான்ஜின் நகரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று ஆகிய இரண்டு தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பினுடைய எஸ்சிஓ மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்றுச்சு. இதில் சீன அதிபரான ஷி ஜின்பிங் மற்றும் ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புதின் மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று பேருமே வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிட்டாங்க. இவங்க மூணு பேருமே முக்கியமான ஆளுனால இவங்க பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நாடு அதிபருடைய பேர் ரொம்ப முக்கியம். இது டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கேட்கக்கூடிய கேள்வி, டிஎன்பிசிலையும் கேட்கக்கூடிய கேள்வி தான். ஆனால் டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க, சரிங்களா? அடுத்தது இ சலான் மோசடி சைபர் குற்றப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சைபர் குற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப இழந்த பணத்தை மீட்க வந்து பார்த்திங்கன்னா கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோசடி வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுமக்கள் சைபர் குற்றங்கள் தொடர்பாக புகார் அளிக்க அதாவது பத்தொம்போது முப்பது அப்படின்ற தொலைபேசி எண் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தொலைபேசி எண்ணெலாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. Cyber crime dot G O V dot in அப்படின்ற வெப்சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புகார் தெரிவிக்கலாம், ஓகேங்களா? இந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய கேள்வி, ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரியார் சிந்தனைகள் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. பிரிட்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பெரியார் ஈவேரா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வைத்து முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறார், ஓகேங்களா?
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அழிவின் விளிம்பில் இருக்கிற கழுகுகளை பற்றி ஒரு ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையான கழுகுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பட்டியலிடப்பட்டிருக்கு. ஓகேவா, இது ரொம்ப முக்கியமானது வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வந்து பார்த்திங்கன்னா வெண்கழுத்து கழலை, இந்திய க இந்திய கழுகு மற்றும் மெலிந்த அழகுடைய கழுகு இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக அழிய தொடங்கிச்சு. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கழுகுகளின் எண்ணிக்கை தொண்ணூறு சதவீதமாக குறைந்துருந்துச்சு. குறிப்பாக சிவப்பு தலை கழுத்து கழுகுகள் அழியும் விளிம்பில் இருந்துச்சு. ஓகேங்களா, இதெல்லாம் முக்கியமான டேட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மையங்களில் மொத்தம் எட்நூற்றி பதினோரு கழுகுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இதில் முந்நூற்றி எழுபத்தாறு வே அதாவது வெள்ளை நிற கழுத்து கழுகுகளும் முந்நூற்றி பதினஞ்சு இந்திய இந்திய கழுகுகளும் நூற்றி இருபது மெல்லிய அளவுடைய கழுகுகளும் வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போது இந்தியா முழுவதும் தமிழ்நாடு, கேரளம், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், அஸ்ஸாம், ஜார்க்கண்ட், குஜராத், மேற்கு வங்காளம், ஹரியானா ஆகிய ஒன்பது மாநிலங்களில் தற்காலிக கழுகு பாதுகாப்பு மண்டலங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் உள்ள ஒன்பது ஒன்பது கழுகு இனங்களில் நான்கு இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீலகிரி, ஈரோடுக்கு இடையான மோ மோயோ ஆற்று பள்ளத்தா பள்ள பள்ள பள்ளத்தாக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுது. சமீபத்த கணக்கெடுப்பின் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஏழு பிணந்தின்னி கழுகுகள் இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஓகேங்களா, பிணந்தின்னி கழுகுகளின் எண்ணிக்கையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் நூறாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டாகவும் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்திருக்கு. ஓகேங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா கழுகுகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற ஒன்று, கழுகுகள் பாதுகாப்பு இயக்கம் அப்படின்ற ஒன்று ஆரம்பித்ததன் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இன்க்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் ஆறாம் தேதி சர்வதேச கழுகு விழிப்புணர்வு தினம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா, இதில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றது தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது துணை முதல்வர் உதயநிதி தலைமை வகித்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது ரூபாய் பத்தாயிரம் மற்றும் வெள்ளி பதக்கம் ஆகியவற்றை வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறார். ஓகேங்களா, ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த விருது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வழங்கப்படுது. ஓகேங்களா, அடுத்தது ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா எப்படி குறைச்சிருக்காங்கன்ற டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதாவது அஞ்சு சதவீதம், பன்னிரெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் அப்படின்ற ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்கன்னா நான்கு விகிதங்கள் இருந்துச்சு. இதில் அஞ்சு, பதினெட்டு அப்படின்ற ரெண்டு விகிதங்கள் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் பன்னிரெண்டு சதவீதத்தில் இருந்த அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதத்துக்கும், ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சதவீதத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. இருபத்தெட்டில் இருந்தது பதினெட்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. அஞ்சில் இருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவில் கொண்டு வந்திருக்கு. அதாவது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கிடையாது அப்படின்ற மாதிரி மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா, இது தெரிஞ்சு வச்சுக்கணும். ஜிஎஸ்டி விகிதங்களை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, மொரீஷியஸ் பிரதமரான நவீன் சந்திர ராம்கூலம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு நாள் அரசு முறை பயணமாக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வர இருக்காரு. செப்டம்பர் பதினாறு வரை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். ஓகேங்களா, பாதுகாப்பு, வர்த்தகம் மற்றும் முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகள் வந்து பார்த்திங்கன்னா இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து பார்த்திங்கன்னா கலந்து ஆலோசிக்க இருக்கிறார். ஓகேங்களா, பிரதமருடைய பேர் ரொம்ப முக்கியம், அதுக்காக அதை மார்க் பண்ணி சொல்லியிருக்கோம்.
அடுத்தது புதுதில்லியில் விஞ்ஞான் பவனில் தேசிய நல்லாசிரியர் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சிறப்பான கல்வி பணியாற்றியவருக்கு ஆட்சி ஆற்றி வரும் ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும் தேசிய நல்லாசிரியர் விருதை வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்திரா பல்கலைக்கழக பேராசிரியர் சங்கர் ஸ்ரீராம் சங்கரன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிட்ட தமிழகத்தைச் சேர்ந்த நான்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. உயர்கல்வி பிரிவில் தஞ்சையில் அமைந்துள்ள சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தினுடைய கணினிசார் பிரிவு டீன் பேராசிரியரான சங்கர் ஸ்ரீராம் சங்கரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. பொறியியல் பிரிவின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் திறன் மேம்பாட்டு பிரிவில் சென்னையில் உள்ள தேசிய திறன் பயிற்சி மையத்தின் பயிற்சி அதிகாரியான அபும் முபஷீரா தபஷிம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வி பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கல்வி பிரிவில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள பிஎஸ் சீனியர் செகண்டரி ப பள்ளியினுடைய முதல்வர் ரேவதி பரமேஸ்வரன் அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. திருப்பூர் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் உள்ள பாரதியார் நூற்றாண்டு அரசு மகளிர் உயர்நிலைப் பள்ளி ஆசிரியர் வி விஜயலட்சுமி அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. புதுச்சேரியில் இருக்க தில்லையாடி வள்ளியம்மை அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் we Rex என்கிற ராதாகிருஷ்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வி பிரிவிலும், புதுச்சேரி பல்கலைக்கழக பேராசிரியரான எஸ் சிவசத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி பிரிவிலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாசிரியர் விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் நிக்கோபார் தீவில் உள்ள அபிர்தீன் அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி ஆசிரியரான கந்தன் குமரேசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாசிரியர் விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டவங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே டைட்டில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எந்த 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 இடத்தை சேர்ந்தவங்க, தமிழ்நாடு, புதுச்சேரி அந்த மாதிரி போட்டு பேர் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மின்சார வாகன உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் ஜூலை பதினஞ்சாம் தேதி முதல் தனது முதல் விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கு. ஓகேங்களா? இந்தியாவில் டெஸ்லா கார் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தி ஜூலை பதினஞ்சாம் தேதியிலிருந்து தன்னுடைய விற்பனையை தொடங்கியிருக்காங்க. இதனுடைய முதல் காரை வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரத்தினுடைய போ போக்குவரத்து அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? இது முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லான்றதுடைய சிஇஓ யார் அப்படின்னா டெஸ்லா நிறுவனத்துடைய முதலாளி வந்து பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க். அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்தது உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள ஸ்ரீராமர் கோயில் மற்றும் பிற கோயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா பூடான் பிரதமரான தஷோ ஷெரிங் தௌபை அவர் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா தரிசனம் மேற்கொண்டிருக்கார். ஓகேங்களா? நமக்கு பிரதமர் பேர் முக்கியம், அதனால் அண்டை நாடுகளுடைய பிரதமர் பேர்லாம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நியூயார்க்கில் ஐநா சபையில் வியாழக்கிழமை உரையாற்றிய ஐநாவுக்கான இந்திய தூதர் யாருன்னா பர்வதேனனி ஹரிஷ். ஓகேங்களா? இவருடைய பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆசியாவிலேயே முதல் முறையாக சென்னையில் அடுத்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ள five one five zero triathlon அப்படின்ற ஒரு போட்டி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க இருக்குது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது. ஆசியாவிலே ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் தொடங்குறோம். அடுத்து நாட்டின் இதய நோயால் நோயால் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா தகவல் கொடுத்துருக்காங்க. இந்திய பதிவாளர் ஜெனரல் மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆணையர் அலுவலகம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் ஏற்படுவதற்கான காரணங்கள் அடங்கிய அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை அப்படின்ற அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த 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 பிக்சரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதய நோயால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச இழப்பு ஏற்படுது. ஓகேங்களா? முப்பத்தொரு சதவீதம். ஓகேங்களா?
அடுத்தது அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சகமான பென்டகனின் பெயரை வந்து பார்த்திங்கன்னா போர்த்துறை அப்படின்னு மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இதற்கான உத்தரவில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்தா கையெழுத்தாய் கையெழுத்தாயிருக்கு. ஓகேங்களா? பென்டகன் அப்படின்ற பேரை வந்து பார்த்திங்கன்னா போர்த்துறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. தாய்லாந்தினுடைய புதிய பிரதமராக பும்ஜைதாய் கட்சியினுடைய தலைவரான அனுதின் சன்வீராகுல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதற்காக நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு உறுப்பினர்கள் கொண்ட கீழவையில் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெற்ற வாக்கெடுப்பில் இரநூத்தி நாற்பத்தேழு வாக்குகளை பெற்று வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து நாட்டுடைய பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. பேர் ரொம்ப முக்கியம், ஞாபகம் பண்ணிச்சுக்கோங்க. அடுத்து தூத்துக்குடியில் வ உ சி துறைமுகத்தில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி ஆலை திறப்பு விழா வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. மத்திய அமைச்சர் மத்திய அமைச்சரான சர்வானந்த சோனோவால் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி ஆலை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பசுமை ஹைட்ரஜன் பற்றி தான் கேள்வி வரும். ஓகேங்களா? நாட்டின் கடல்சார் மேம்பாட்டு திட்டம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு கீழ் வளர்ச்சி திட்டங்களுக்கு செயல்படுத்தப்படுவதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா கப்பல் கட்டுமான துறையில் உலகின் முதல் ஐந்து இடங்களில் ஒன்றாக இந்தியா உருவாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? கப்பல் கட்டுமான துறையில் உலகின் முதல் ஐந்து நாடுகளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா உருவாக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் ஏழு முக்கிய பிரமுகர்களுக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை வழங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலாளர் நா முருகானந்தம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய முக்கிய பிரமுகர்களுக்கு காவல்துறையின் மரியாதை அளிக்கப்படும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, தமிழ்நாடு ஆளுநர், தமிழ்நாடு முதல்வர், கேபினெட் அந்தஸ்து கொண்ட மத்திய அமைச்சர்கள் ஆகியோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை அணிவகுப்பு மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது மணற்கேணி ஆய்விதழ் வழங்கும் நிகரி விருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் யா மணிகண்டன், பள்ளி ஆசிரியரான மு ஏழுமலை ஆகியோர் இருவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மணற்கேணி ஆய்விதழ் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் இந்த நிகரி விருது வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படுது. வகுப்பறையில் சமத்துவத்தை ஊக்குவிக்கும் பள்ளி ஆசிரியர் ஒருவர் மற்றும் கல்லூரி ஆசிரியர் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டு இந்த விருது வழங்கப்படுது. ஓகேங்களா? இந்த விருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பணமும் பட்டயமும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். அடுத்தது அடுத்து பாடலாசிரியர் கவிஞர் பூவை செங்குட்டுவன் வந்து பார்த்தீங்கன்னா காலமாயிருக்காரு. இவர் வயது மூப்பு காரணமாக காலமாயிருக்காரு. சிவகங்கை மாவட்டம் அதை கீழப்பூங்குடி கிராமத்தைச் சேர்ந்த இவரின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முருகவேல் காந்தி. சேரன் செங்குட்டுவன் அப்படின்ற நாடகத்தை பார்த்தனால தன்னுடைய பேரை வந்து பார்த்தீங்கன்னா செங்குட்டுவன் அப்படின்னு மாற்றினார். இவருடைய ஊர் பேரான பூவை அப்படின்றதையும் பூவை செங்குட்டுவன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். நிறைய திரைப்பட பாடல்கள் எழுதியிருக்காரு. ஜஸ்ட் ஞாபகம் மட்டும் வச்சுக்கோ. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். இதை தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி பார்த்துங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபுல் டெஸ்ட் பேட்சில் இணையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.